வணக்கம் நண்பர்களே. Wise consumer நான் அடிக்கடி சில பதிவுகள் போடுவேன். நான் எங்கெல்லாம் சில நல்ல விஷயங்களை சந்தித்தாலும் சரி, எங்கேயாவது ஏமாந்து போனாலும் சரி, அதை வந்து சொல்கிறதுங்கிறது என்னோடய பழக்கம். ஏன்னா பொருளாதார நிறைவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டங்களில். இந்த பொருளாதார நிறைவுங்கிறது சின்ன சின்ன அமௌண்ட்டாக நம்ம சேர்க்கறது தான். அப்படி சின்ன ங்கிறத அந்த ஒரு அமௌண்ட்டை ஜஸ்ட்டு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா, மல்டிபிள் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கும் தெரியுங்களா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இது ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக மாறும். அதனால் இந்த சின்ன சின்ன இழப்புகள் நமக்கு இல்லாமல் இருக்கணும். அதனால் பொருளாதார இழப்பு நமக்கு நல்லாமல் இருக்கணும். பொருளாதாரத்தில் நம்ம உயரணும். அப்படி பொருளாதாரத்தில் உயரும் போது ஒரு மன நிறைவு, அந்த மன நிறைவு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த மகிழ்ச்சி உடல் நலத்தை கொடுக்கும். இல்லைன்னா இந்த செயின் புள்ளி இப்படி சுற்றும் போது இப்படி சுற்றுறதுக்கு பதில் இப்படி சுற்றுச்சுன்னா வேறு மாதிரி போகும். பொருளாதாரம் நலிவடைந்தோம்னா மனநலம் நலிவடையும், மகிழ்ச்சி என்பது இல்லாமல் போகும். மகிழ்ச்சி இல்லாத உடல் கண்டிப்பாக சீர்கேடு அடையுங்கிறது தான் இந்த சுழற்சி. அதனால் மகிழ்ச்சிக்கு மூலாதாரமாக இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை நாம் சீர்கெடுத்து கொள்ளக்கூடாது. அப்போ ஒரு நல்ல நுகர்வோராக நாம் இருக்க வேண்டும். நேற்று நடந்த ஒரு நிகழ்வு, மாதாந்திர மளிகை வாங்க சொல்லுவாங்க. அப்படி மளிகை வாங்க சொல்லும்போது நான் ரெண்டு மூணு இடங்களை சூஸ் பண்ணுவேன். ஏன்னா ஒரே இடத்துல போய் மொத்தமாக லிஸ்ட் கொடுத்து வாங்கிட்டு வர்றதுங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த கடைகளில் எந்தெந்த கடைகளில் எது எது மலிவாகவும் தரமாகவும் இருக்கணும், மலிவாகவும் இருக்கணும் தரமாகவும் இருக்கணும். ஏன்னா நான் சில கடைகளை சூஸ் பண்ணி வச்சுருப்பேன். அப்படி மளிகைக்கு சில ஐட்டங்களை நம்ம டிஏடி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற ஒரு மளிகை கடையிலையும், எண்ணெய் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும், பருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும், அரிசி சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இங்கே நம்ம காமராஜ் சாலையில் இருக்கிற ஒரு கடையிலையும் வாங்குவேன். அப்படி வாங்கும்போது நிறைய விலை வித்தியாசம் இருக்கும். இது ஒரு சேலஞ்சு, ஓப்பன் சேலஞ்சு. நீங்கள் யார் வேணாலும் இந்த ரெண்டு இடத்துலையும் பொருட்களை வாங்கி தரத்தையும் விலையையும் பரிசோதனை பண்ணி பாருங்கள். நான் இந்த ரெண்டு கடையில் ஏதோ காசு வாங்கிட்டு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நல்லதே உங்களுக்கு சொல்லணும், அதான். சரி, நேற்று நடந்த நிகழ்வு ஒரு க்யூரியாசிட்டி. எப்போதும் இது நல்லாயிருக்கும் என்ன எனக்கு தெரியும். இந்த விலையும் நல்லாயிருக்கும், மலிவாக இருக்கும், மற்ற கடைகளோட ரொம்ப மலிவாக இருக்கும். அதே நேரத்தில் தரமும் நல்லாயிருக்கும்ங்கிறது என்னோடய இந்த ரெண்டு கடையும் நான் கணிச்சு வச்சுருக்கிறேன். இப்படி கணிச்சு வச்சுருக்கிற கடையில் நேற்று இந்த காமராஜ் சாலையில் இருக்கிற கடைக்கு போனேன். சில பொருட்கள், பருப்பு சம்மந்தப்பட்ட மொத்தமாக ஒரு பத்து ஐட்டங்கள் வாங்கினேன். அதாவது இது இருக்குது பில்லு, உங்களால் படிக்க முடிஞ்சால் பாருங்கள். இல்லை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதை நான் என்னோடய இந்த வீடியோட தலைப்பில் வைக்கிறேன். இதில் முக்கியமாக நான் ஒரு க்யூரியாசிட்டியில் ஜஸ்ட் அங்கேயே நின்றுட்டு செக் பண்ணேன். இந்த உதயகிருஷ்ணா கீ என்று சொல்லி ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் வாங்கினேன்.
இந்த Udayakrishna ghee two hundred M L. இந்த டூ ஹண்ட்ரட் எம்எல் வாங்கும்போது இதில் எம்ஆர்பி பார்த்தேன், ஒன் எயிட்டி சிக்ஸ்ன்னு இருந்தது. ஒரு கியூரியாசிட்டியில் கையில் பில்லு கிடச்சோன்னே அதை வாங்கி ஒரு கிராஸ் ரெஃபர் பண்ணேன், எவ்வளோ போட்டிருக்கிறாங்க, ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்களா மூணு ரூபா குறைச்சிருக்கிறாங்களான்ட்டு. இவங்க பில்லிங் பண்ணியிருக்கிறது வந்து one forty two point eight six, நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா புள்ளி எண்பத்தாறு. இதை நூற்றி நாற்பத்தி மூணு ரூபான்னு வச்சுக்குவோம். அது ஒன் எயிட்டி சிக்ஸ், நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. எவ்வளோ குறைச்சி கொடுத்துருக்காங்க? நாற்பத்தி மூணு ரூபா குறைச்சி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பெரிய கடை வேணாலும் பாண்டிச்சேரியில் எடுத்துங்க. ஈவன் பெரிய அண்ணா சாலையில் இருக்கிற ஒரு பெரிய மாடி கட்டணம் நாலாவது மாடியில் எங்கள் கூடிய பெரிய மளிகை ஸ்டோர் கூட போங்க. அதில் வந்து மூணு ரூபா குறைச்சிட்டு you are saved three ருபீஸ்னு கீழே வேறு பாயிண்ட் போட்டு கொடுப்பான். ஸோ இப்போ இந்த மாதிரி கடைகளை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நம்ம தொடர்ந்து நல்ல ஊக்கம் கொடுக்கும்போது அவங்க பெரிய லெவலில் இதை இன்னும் பெருசாக பண்ணும்போது எவ்வளோ நம்மளுக்கு லாபம் கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ இவங்க வந்து கடை அது காமராஜ் சாலையில் வச்சுருக்கிறாங்கன்னா இவங்க நஷ்டத்தில் எங்களை, இவங்களும் லாபம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் லாபத்தை குறைச்சிக்கிட்டு நமக்கு பயன்படக்கூடிய விலையில் பொருளை கொடுக்குறாங்க. நீங்கள் பாண்டிச்சேரியில் பல கடைகளில் போய்ட்டு இந்த உதயகிருஷ்ணா கேட்டிங்கன்னா நூற்றி எண்பத்தாறு ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க, அதே எம்ஆர்பி. அது மட்டும் இல்லாமல் அதுக்கே கசந்துக்கிட்டு மனசும் இப்படி பார்த்துக்கிட்டு என்னமோ நம்ம ஏதோ காசை கொடுத்துட்டு பிச்சை கேட்குற மாதிரிலாம் பாடி லாங்குவேஜ் பண்ணுவாங்க. ஸோ அப்படிலாம் இல்லாமல் ஒரு நிறைவான பர்ச்சேஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கடைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து பர்ச்சேஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள ஊக்கப்படுத்துகிற மாதிரி தொடர்ந்து நம்ம அவங்க கூட வியாபாரம் பண்ணும்போது அவங்களுக்கே தோணும், நம்ம இதை விரிவுபடுத்தணும், இது கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு போகணுன்னு அவங்க யோசிக்கும் போது கண்டிப்பாக இது பயன் நுகர்வோருக்கு கிடைக்கும். அதனால் நல்ல நுகர்வோராக இருப்பது மட்டும் இல்லை, நல்ல வியாபாரியாக நல்ல வியாபார நோக்கத்தோடு இருக்கும் அவங்கள நம்ம பாராட்டவும் செய்யணும். இது காமராஜ் சாலையில் இருக்கிற G edible oil, Sri Dhanalakshmi oil மில்ஸ்னு பழைய காலத்தில் சொல்லுவாங்க. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுலேருந்து இருக்கிற கடை. இவங்கள்ட்ட ஆயில் எல்லாம் எந்த ஆயிலை வேணாலும் வாங்கிக்கோங்க, ஈவன் பிராண்டட் ஆயில். பிராண்டட் ஆயிலை வாங்கிட்டு அந்த பிராண்டட் ஆயிலோட எம்ஆர்பியும் அவங்க கொடுக்குற ரேட்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். வேறு எந்த கடையில் வேணாலும் கேட்டு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு பழைய ஞாபகம். நான் தெலாஸ்பேட்டையில் கதிர்காமத்தில் இருக்கும்போது அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு மளிகை கடை, நாடார் கடை, அந்த கடையில் வாங்குவேன். அங்கே நான் வாங்குகிற ஆயில் பாக்கெட்டில் இருக்கிற காசுலேருந்து அவர் முப்பது நாற்பது ரூபா குறைச்சி கொடுப்பாரு.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், என்ன முப்பது நாற்பது ரூபா குறைச்சி கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தொடர்ந்து பிஸ்னஸ் பண்ணுவோம். அப்புறம் நான் இங்கே டவுனை நோக்கி வீடை மாற்றும் போது நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் நான் மளிகைக்கு இங்கே வர முடியாது சார், அங்கே பாண்டியில் எங்கே வாங்குறது, நீங்கள் தான் கற்றுக் கொடுக்கணும் போது, அதெல்லாம் நீங்கள் போய் அங்கேயே கற்றுக்குவீங்க சார் என்னார் இழுத்து சொன்னார். ஸோ இப்போ அவர் கொடுத்ததுலேருந்து இருபது முப்பது ரூபா இன்னும் கம்மியாக கிடைக்குது இங்கேங்கிறது தான் உண்மை. ஸோ அப்போ நம்ம வைஸ் கன்சியூமராக மாறுவதற்கு கொஞ்சம் முயற்சிகள் செய்யணும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஈவன் கீரை கட்டு வாங்குற இடத்துல கூட நீங்கள் இதை பார்க்கலாம். ஒரு மன மகிழ்ச்சியோடு நீங்கள் அங்கே பார்கெயினே பண்ணாதீங்க. அப்படி பார்கெயின் பண்ணாமல் ஒரு கீரை கட்டு கேட்கும்போது மன மகிழ்ச்சியோடு அந்த கீரை கட்டை அவங்க எடுத்து கொடுக்கும்போது அது கண்டிப்பாக நமக்கு நல்லதை செய்யும். ஏதோ கசந்துக்கிட்டு எப்படியோ ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு கொடுக்குற ஒரு அம்மாட்ட கண்டிப்பாக அந்த பாடி லாங்குவேஜுக்காக வாங்காதீங்க, ஏன்னா அதில் எனர்ஜியே இருக்காது. அதனால் வைஸ் கன்சியூமருங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவு உங்களுக்கு உண்டாக வேண்டும். வாழ்க வளமுடன்.